நான் மீண்டும் பிரதமரானால் 3R தொடர்பான தடைகளை உடனடியாக நீக்குவேன். 2 முறை பிரதமராக இருந்த துன் டாக்டர் மகாதீர் இதனை கூறினார். வரும் ஜூலை 10ஆம் தேதி 100 வயது எட்டவுள்ள மகாதீர் நாட்டை மீண்டும் வழிநடத்த வாய்ப்பு வழங்கப்பட்டால் தான் செய்யும் முதல் விஷயம் இதுவாக இருக்கும். மக்கள் என்ன நினைக்கிறார்கள் என்பதை நான் அறிந்திருக்க வேண்டும். அவர்களின் வாய்கள் மூடப்பட்டிருந்தால் அவர்கள் உங்களை பற்றி மோசமாக நினைக்கலாம். ஆனால் நீங்கள் எல்லாம் நன்றாக இருப்பதாக நினைக்கிறீர்கள் என்று அவர் இன்று புத்ராஜெயாவில் தனது புத்தக வெளியீட்டு விழாவின் போது நடந்த உரையாடல் அமர்வில் கூறினார். மக்களின் பிரச்சினைகளுக்கும் உணர்வுகளுக்கும் நீங்கள் பதிலளிக்கவில்லை என்றால் நாடு முன்னேறாது. அதனால் நமக்கு பேச்சு சுதந்திரம் தேவை என்று அவர் கூறினார். தான் இனி பிரதமராக இல்லாவிட்டாலும் அந்த பதவியில் நீடிக்க ஆர்வமில்லை என்றாலும் நாட்டின் நன்மைக்காக தனது கருத்துக்களை அரசாங்கத்துடன் பகிர்ந்து கொள்ள தயாராக இருப்பதாக மகாதீர் கூறினார்.